வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சவரனுக்கு 1500 ரூபாய் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த 3 நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு மேலேயே சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இப்படி கடுமையாக சரிஞ்சிருக்கு இல்லையா, அது மேலும் இந்த சரிவு தொடர்வதற்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை சிறப்பான ஏற்றம் ஏற்படுத்தி கொடுக்க போது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை நாம் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு சரிஞ்சிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நம்ம வந்து போன வாரமே சொல்லியிருந்தோம். இந்த வாரத்தோட தொடக்கத்திலேருந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி சரிஞ்சிருக்கு. அதே போல் நாளையும் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 109 ரூபாயாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,09,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 8000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஒரு கிலோவுக்கு அதிகமாக இருக்க வேலையில். அடுத்து நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,688 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் மிக மோசமாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 77,504 காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் 3000 ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற வேலை. மேற்கொண்டு இந்த 77,504 காணப்படுறது சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,880 ரூபாய் அப்படிங்கிற தொடர்கடும் சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 71,040 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்கள் நமக்கு ஆல்மோஸ்ட் 2800 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,040 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1900லேருந்து அதிகபட்சமாக 5000 5500 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்தியா அதே போல் பாகிஸ்தானுக்கு நடுவில் இருந்த பதட்டமான சூழ்நிலை குறைஞ்சிருக்க வேலை, அமெரிக்கா, யுக்ரைன், ரஷ்யா இவங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்த வேலை அதுவும் வந்து இப்போ தணிஞ்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது மிக கடுமையாக. இந்திய பங்குச்சந்தையானது 82,200 புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. ஒரே நாளில் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள், அதாவது உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக மோசமான சரிவுகளை தொடர்ச்சியாக சந்திக்கப் போகிறது இந்த வாரத்திலும்.